அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. முதயாதிதனில் இவ்வுலகமது உய்ய வேண்டும், உலகம் நல்வழிதனில் செல்ல வேண்டும், கலியுகம் அது மாற வேண்டும் என்று உயர் எண்ணமன் கொண்டு ஆதிகைலாய சிவசூட்சம நூலாய் உதித்த சிவமகா வாலை சித்தனை வாழ்த்த உதித்தெழுந்தோம் யாம் வசிஷ்டன் நல் வாழ்த்துக்களை வழங்க இறை நூல்தனில் ஆதி இறை நூலாய் அற்புத இறை நூலாய் இறை அனைத்தையும் அடக்கிய பெருநூலாய் வந்தமர்ந்த சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. அரும் சபையாய் அது அமரர் சபையாய் அச்ச அவைதனின் ஆசானாய் வந்தமர்ந்த சித்தனே நீர் வாழி. ஓர் உலகம் அவ்வோர் உலகமாய் இவ்வுலகம் என்று இருக்க இவ்வுலகமதில் இருந்து ஈரேழு பதினான்கு லோகத்தையும் ஆளுகின்ற அரும் ஆசானே நீர் வாழி. அமிர்தமது உண்ண அனைவருக்கும் ஆசை இருக்கும். ஆனால் அவ்வாசைதனை எங்கு சென்று தீர்த்து கொள்வது? தீர்க்க வேண்டுமென்றால் மனதில் எவ்வித ஆசைகளுமின்றி சரணாகதி என்ற தத்துவத்தின்பால் உம்மை சரணடைவோர் யாவருக்கும் அவ் அருள் அமிதம் அமிர்தமதை அழகுபெற அவர்களுக்கு கொடுத்து அமரத்துவத்தை கொடுத்து அழகு பார்க்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். காடு மலைகளெல்லாம் உதித்து வருகின்ற நீர் அது சிறு நீரோடையாக வந்து நீரூற்றிலிருந்து நீரோடை அச்சிற்றோடையது பின்பு பெரும் ஆறாய் அது காட்டாறாய் பின்பு அது பல்வேறு தடைகளை தாண்டி நீர்வீழ்ச்சிகளாகவும் விழுந்து எழுந்து அது இறுதிதனில் ஆழி என்ற அரும் கடல்தனை நாடுகின்றது. நாடுகின்ற வேளைதனில் மீண்டும் ஆதவனின் அருள் வெப்பத்தால் அது ஆவியாகி மீண்டும் அது மலையாக அதற்கான பக்குவ காலம் வருகின்ற பொழுது பொழிந்து மீண்டும் அது எவ்விடம் எம்மலைதனில் தோன்றினதோ அம்மலைக்கும் ஏன் அது வேறொரு பூமியின் மறுபக்கம் இருக்கின்ற வேறு தலங்களிலும் அது மலையாக பொழிந்து மீண்டும் அக்கடல்தனையே நாடுகின்றது. இதுபோல் ஒரு மானுடன் இன்று இப்பிறவிதனில் ஓரிடத்தில் பிறந்திருக்கலாம். பிறந்த நிலைதனில் அவன் பல்வேறு இன்ப துன்பங்கள் நீர்வீழ்ச்சிகள் போல் கஷ்ட நஷ்டங்களை அனைத்தையும் கண்டிருக்கலாம். பின்பு இறுதியில் மரணம் என்ற நிலையின் மூலமாக கடலென்ற நிலையிதில் இறை என்ற நிலைதனை அவன் அடைகின்றான். அவ்வாறு இறையை அடைகின்ற பொழுது மரணத்திற்கு பின்பு ஆன்மா மட்டும் உடலை விட்டு ஆன்மாவது பிரிந்து அண்ட பிரம்மாண்ட நாயகனாய் சிவனடியில் சேர்கின்ற பொழுது அது கொண்ட வினை அவ்வினை அவ்வினையது அதிகமிருக்குமாயின் அவன் அச்சிவத்தோடு அதிகம் இணையா நிலைதனில் இருப்பானாயின் அவன் மீண்டும் அவ் ஆதவனின் வெப்பத்தால், அவ்வாதவனின் வெப்பம் என்பது அவனவன் பெற்ற வினை, அவ்வினைகள் எவ்வாறு இருக்கின்றதோ அதன்பால் அவர்கள் மீண்டும் இப்பிறவிதனில் அவர்கள் ஆவியாக பூலோகமதில் பிண்ட உருகொண்டு அவர் பிண்ட உருதனில் அவர் ஆவியது ஆன்மாவது நுழைக்கப்பட்டு மீண்டும் பிறவி எடுத்த தளத்திலும் எடுக்கலாம், இல்லதேல் வேறொரு தளத்திலும் எடுக்கலாம். ஆனால் மீண்டும் அனுபவிக்கின்ற நிலைகள் மாறலாம். ஆனால் இறுதியில் பின்பு உடலை விட்டு மீண்டும் ஆன்மாவது அவ்வாளி என்ற அரணைதான் வந்து சேருகின்றது. ஆனால் அரணை இறுக பற்றி கொள்வோர், அதாவது நீரானது அவ் ஆறு நீரானது ஆழ்கடலின் அடியில் சென்றால் அதனை எவ்வித ஆதவனாலும் எவ் எத்தனை ஆதவன்கள் சேர்ந்த பொழுதும் அதனை அவ்வளவு எளிதாக எட்டி ஆழியின் அடியில் இருக்கின்ற நீர்தனை ஆவியாகி மீண்டும் மழையாக பொழிய வைப்பது என்பது சற்று கடினம். அதுபோல் உயர் ஞான நிலைதனை உணர்ந்து ஒருவன் சிவநிலைதனை உணர்ந்து சிவத்தை இறுக பற்றி கொள்வானாயின் அவனுக்கு எவ்வினைகள் இருந்த பொழுதும் பிறவா நிலைதனில் அவர்கள் பிசகின்றி அமர்ந்திருக்கலாம். அதுவே அமரத்துவம். இவ்வுயர் நிலையை உம் சபைதனில் வந்து அமர்வோருக்கு உடனடியாக சரணாகதி இருக்குமாயின் கண்ணிமைக்கும் நொடிதனில் அமரத்துவத்தை கொடுத்து ஒருவன் மாண்ட பின்புதான் சிவத்தோடு சென்று இயல இணைய இயலும். ஆனால் வாழ்கின்ற பொழுதே சிவத்தோடு வாழ்ந்து சிவத்தை தமக்குள் தாங்கி வலம் வருகின்ற அருள் வரமதை உம்மை நாடும் மாந்தர்களுக்கு கொடுத்த சித்தனே நீர் வாழி என்று வசிஷ்டன் வாழ்த்துகின்றோம். வசிஷ்டனாய் யாம் ராமனுக்கு ஓர் குருவாய், ராமனுக்கு இருந்த குருக்களில் யாமும் ஓர் குரு. அவ்வாறு யாமும் அவனுக்கு நல்வழிகளை காட்ட அமர்ந்து அமர்ந்தவாறு அவன் பரந்தாமனின் அவதாரம், பரந்தாமனே அவனென்று இருக்கையில் அவனுக்கும் மனித பிறவி அது பூண்ட பொழுது அவனும் வழிமாறி சென்றுவிடக்கூடாது என்ற நிலைக்கு ஓர் ஆசானாய் யாம் வழிகாட்ட வேண்டிய நிலை, அது எமக்கு கிடைத்த பெரும் பாக்கிய நிலை. அந்நிலை அந்நிலைதனில் ஓர் அவதாரத்திற்கே வழிகாட்ட வேண்டுமென்றால் இன்று மானுடர்களாக பிறந்திருக்கின்ற மாந்தர்கள் இவர்களுக்கு வழிகாட்ட ஓர் அவதாரமே வேண்டுமென்று சிவத்தின் ஆற்றலையும் அண்ட பிரம்மாண்டங்களில் ஆளுகின்ற அனைத்து தேவ சித்தர்களின் ஆற்றல்களையும் ஒன்றடக்கிய ஓர் அவதாரமாய் சிவ அவதாரமாய் வந்துதித்த சிவமகா வாலை சித்தனே இன்று உம்மை நாடி வருகின்ற ஒவ்வொருவரையும் நாளை நாடி வரப்போகின்றவர்களையும் உம் நாடிதனை நாடி நாட இயலா நிலைதனில் உம்மை விட்டு அகன்று இருப்பவர்களை மீண்டும் உம்மை நாடி வரவழைத்தும் அவர்களை உம் திருவடிதனில் வைத்து அவர்களுக்கு உயர் ஞான உபதேசத்தை உபதேசித்து அவதாரமாய் நீரிருந்து அவர்களை நன்னெறிப்படுத்தி இவ்வுலகிலிருக்க அனைவரையும் நன்னெறிப்படுத்தி உயர் ஞானமதை அவர்களுக்கு கொடுத்து பிறவா நிலைதனையும் கொடுத்து அழகு பார்க்கின்ற அரும் சபை சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். சிவ அவதாரம், சிவமே கொண்டு வந்த அவதாரம். இவ்வாறு சிவம் பூண்ட அவதாரம் நீரென்று இருக்க உம்மை ஏதோ நீரென்று உதாசீனமாக தூரை அவர்கள் அதனை ஒரு கோரை பாய்தனில் ஊற்றுவது போல் ஊற்றி அது நனைந்துவிட்டால் அப்பாயது ஒரு நிலைக்கும் பயன்படாது, அது கெட்டு அழிந்துவிடும். அதுபோல் உம்மை எவர் எவர் கோரை பாய் என்ற தேகமதில் உயர்நிலையாய் நல்நிலையாய் உம் உபதேசமதை தேவைக்கு ஏற்றாற்போல் ஏற்று தம்மை நனைத்து தம் தேகம் என்ற ஆன்மாவது சூ உள்ளுக்குள் சூழ்ந்திருக்கின்ற உயர்நிலை கொண்ட அவ்வுயிர்தது நல்நிலை கொண்டு செல்ல வேண்டும் என்று உம் அருள் உபதேசமதை சிறு சிறு நீராக ஒருவன் ஏற்றுக்கொள்வானாயின் அவன் தேகமும் ஒன்றுமாகாது, அவன் ஆன்மாவும் ஒன்றுமாகாது. அது நல் குளிர்ந்த நிலைதனில் நல் கோரை பாயாய் அது விளங்கியிருக்கும். ஆனால் அது அதிக அளவில் உம்மை உதாசீனமாக நீர் உபதேசமது செய்கின்ற அனைத்து உரைகளையும் உதாசீனமாக ஒருவன் கேட்டு அமர்வாராயின் அது அவர்களை உம் உபதேசமது பெரும் அளவு ஒரு கோரை பாயை நனைத்து அதை கெட்டுவிட செய்வது போல் உம் உபதேசம் அதை அவன் உதாசீனப்படுத்துவானாயின் நீர் செய்த உபதேசம் அவனை நனைக்கும். ஆனால் அகங்காரம் என்ற நிலையினால் அது அசுத்தமாகி அவன் தேகமதும் அழியும், ஆன்மாவதும் அழியும். அந்நிலையது வேண்டாம் என்று உம்மை அணைவோர் யாவருக்கும் உயர்நிலை எதுவென்பதை உணரச் செய்ய அளவாய் ஆசிகள் உரைக்கின்ற சித்தனே, நீர் உரைக்கின்ற அளவு ஆசிகளை கூட ஒருவன் உள்ளுக்குள் அளவாய் ஏற்றுக்கொண்டு அதன்படி அழகாய் நடப்பானாயின் அவனுக்கு அமரத்துவம் அது கிடைக்க மிக எளிதான அழகு வழிதனை வடிவமைத்து கொடுக்கின்ற சித்தனே நீர் வாழி. அவ்வாறு வடிவமைத்து கொடுக்கின்ற அவ்வழிதனை ஒருவன் வலிமையாய் பற்றி கொள்வானாயின் அவனை எவ்வினையும் பற்றாது. உயர்வினைகள் அனைத்தையும் வேறறுத்து நல்வினைகளாய் உயர்த்திய கர்ம வினைகளை வேறறுத்து நல் கர்ம வினைகளை அவனுக்கு கொடுக்கின்ற பொழுது ஒருவன் எமக்கு நல் கர்ம வினையும் வேண்டாம், எமக்கு பிறவா நிலை வேண்டும், வினையற்ற நிலை வேண்டும், வினையற்ற நிலைதனில் விண்ணுலகை ஆளுகின்ற ஈசன் அடிதனில் யாம் அமர வேண்டும், ஈசனோடு இணைந்து அமர வேண்டும், இறுதியில் ஈசனாகவே அமர வேண்டும் என்ற அவ்வுயர் நிலைதனை உம் சீடர்களுக்கு கொடுத்து அழகு பார்க்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். மூங்கிலது வளர்கின்ற காலம் ஒரு மூங்கில் மரமென்று உரைக்கின்ற அந்நிலை, அம்மூங்கில் தாவரம் அதனுடைய உயர்நிலைகள், அதனுடைய மருத்துவ பிடக நிலைக்கு அவை பயன்படுகின்ற விதங்கள் ஒவ்வொன்றும் உயர்நிலைகளாக இருக்கும். ஆனால் அம்மூங்கிலின் உயர்நிலைதனை உணர்ந்து அதனை பயன்படுத்த வேண்டும். காலமறிந்து அம்மூலிகைதனை பயன்படுத்த வேண்டும். ஆனால் அது விதையாக இருந்து அது விருட்சமாக வளரும் வரை காத்திருந்துதான் ஆக வேண்டும். அதுபோல் அதன் விதையிலிருந்து அது விருட்சமாய் முளையிட்டு வருகின்ற நேரத்திலும் அதனை பயன்படுத்தி கொள்ள முடியும். இவ்வாறு ஒரு மூலிகை தாவரமாக இருக்கின்ற மூங்கிலையே பல்வேறு விதங்களில் பல்வேறு பயன்பாட்டுக்கு நம்மால் பயன்படுத்த முடியும் என்றால், உம் அருள் உபதேசம் அதை ஒருவன் சிறுவயதிலிருந்து கேட்பானாயினும் பெருவயதில் கேட்டவனாயினும் அனைவரும் அதனை உணர்வார்களாயின் அவர்களை மூலிகைகளாக யுகமாற்றம் அதை மாற்றுகின்ற அரும் ஆதிகைலாய சிவசூட்சம மூலிகைகளாக, சிவசூட்சம நூலென்ற மூலிகைகளாக அவர்களை பயன்படுத்தி இவ்வையகம் அதை மாற்றும் அரும் பிடகனே நீ வாழி என்று யாம் வசிஷ்டன் வாழ்த்துகின்றோம். அரும் அவதாரங்கள் பல்வேறு அவதாரங்களை பல்வேறு தேவர்களும் சித்தர்களும் பூண்டிருந்த பொழுதும் அனைத்து அவதாரத்தையும் சேற்றமர்ந்த ஒரு சித்தனாய் வந்துதித்த அவதார சித்தனே, உம்மை அவதாரம் என்று ஏற்றுக்கொள்வோர் யாவருக்கும் எவ்வித அவதூறும் வராது காத்து நிற்கின்ற அரும் வரமதை கொடுத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். அருள் ஆற்றலாய் அற்புத ஆற்றலாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூலென்ற பேராற்றல்தனை தன் கரமீது செங்கோலாய் ஏந்தி அமர்ந்த செவ்வேலவனின் ஆற்றல் கொண்ட சிவமகா பாலை சித்தனே, உம் அடிதனை வணங்கும் யாவரும் அவ்வேலவனின் அடிதனை வணங்குகின்றார்கள் என்ற நிலைதனை உள்ளுக்குள் கொண்டிருப்பாராயின் அவன் கொண்ட சத்ரு சம்கார வேலது செங்கோலாய் உம் கரமதில் இருக்கின்ற ஆதிகைலாய சிவசூட்சம நூலென்ற செங்கோலாய் அவ்வேலவனின் வேலாய் உம்மை உம் அடிதனை வணங்கும் யாவருக்குள்ளும் அவர்கள் மூலாதார அடிதொட்டு துரியாதீதம் வரையும் அடங்கியிருக்கின்ற ஆற்றல்களை வேறு ஒன்று சேர்த்து அவற்றை வேரூன்றி அவை அவை அவனுடைய ஆன்மாவதோடு வேரூன்றி இருக்கின்ற அருள் வரமாய் உம் வேலதா உம் வேலாய் சிவசூட்சம நூலாய் உம்மை நாடுவோர்களுக்கு உள் கொடுத்து அழகு பார்க்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வசிஷ்டன் வாழ்த்துகின்றோம். பரந்தாமனின் பத்து அவதாரங்கள் என்று உரைத்த பொழுதும் அவன் கொண்ட அவதாரங்கள் பல்வேறு அவதாரங்கள். ஆனால் அவ்வொட்டுமொத்த அவதாரத்தையும் அதிலிருக்கின்ற பத்து அவதாரத்தை உம் சிவசபைதனில் திருச்செந்திலகமாக அமைகின்ற அச்சபைதனில் சுழல் முறைதனில் அணையா ஓமகுண்டத்தை சுற்றி அருள் பாதுகாப்பிட்டு அவ் அருள் வரமதை கொடுத்து உம் சபைதனில் அவர்களை அமர வைத்து உயர் ஆற்றல்களை எல்லாம் பிரபஞ்ச ஆற்றல்களை ஒன்று குவிய வைத்து அழகு பார்த்த சித்தனே, அவ்வாறு இருக்கின்ற பத்து அவதாரங்கள் அதனையும் மீறிய அவதாரங்களை எல்லாம் உம் சபைதனில் சூட்சமமாக அமர வைத்து இயல்பு நிலைதனில் உம்மை நாடும் மாந்தர்களுக்கு உள் அவ் அவதாரங்களை சூட்சமமாகவும் அமர வைத்து உம்மை நாடுகின்ற மாந்தர்களை அவதார புருஷர்களாக இவ்வையகமதில் வலம் வர வைக்கின்ற அவதார சித்தனே நீர் வாழி என்று வசிஷ்டன் வாழ்த்துகின்றோம். பதினெண் சித்தர்கள் என்று உரைத்த பொழுதும் பல்வேறு சித்தர்கள் இவ்வையகமதில் அமர்ந்திருக்கின்றார்கள். சப்த ரிஷிகள் என்ற பொழுதும் பல்வேறு ரிஷிமார்கள் இவ்வையகமதில் இருக்கின்றார்கள். அனைவரும் சிவசபைதனில் அமர்ந்திருக்கின்றார்கள். அவ்வாறு சிவசபைதனில் அமர்ந்திருக்கின்ற அவர்களை உம் வடிவுதனில் காண்போர் யாவரும் உயர் பாக்கியவான்கள். பதினெண் சித்தர்களை ஒட்டுமொத்தமாக ஒருவன் வணங்கி அவர்களிடமிருந்து உபதேசம் பெறுமாயின் அவன் படுகின்ற பாடு அவ்வளவு எளிதில் வெறும் பதினெண் சித்தர்கள் என்று உரைக்கின்ற இவர்களிடமே ஒருவனால் உபதேசம் பெற மொழி பெற முடிய இயலா நிலைதனில் உம்மை வணங்கும் யாவரும் பதினெண் சித்தரோடு கணக்கில்லா அனைத்து ரிஷி சித்தமார்களுடைய உபதேசம் அதை பெறுகின்ற அருள் வரமதை இயல்பு நிலைதனில் நீர் ஆசானாக அமர்ந்து உரைக்கின்ற அவ்வுரைதனில் அவர்களுக்கு அவ் உயர் உபதேசமதை உரைக்கின்ற வேளைதனில் அவர்களுக்கு அவ்வுயர் ஆசி. அவர்கள் பதினெண் சித்தர்கள் பல்வேறு சித்தமார்களிடம் கேட்டு உபதேசமது பெறுகின்ற அவ்வுபதேச அருள் ஆற்றல்தனை உம்மை நாடி வருவோருக்கு கொடுத்தமர்ந்த நாடிதனை சுமந்த பெருநாடியாய் தம் மெய்யையே நாடியாய் அது ஆதிகைலாய சிவசூட்சம சிவநாடியாய் சுமர்ந்த சித்தனே நீர் வாழ் என்று வாழ்த்துகின்றோம் யாம் வசிஷ்டன்.
அகமகிழ்வோடு உதயாதிதனில் உம்மை உம் ஆதி கைலாய சிவசூட்சம நூல்தனில் உதித்து உம்மை வாழ்த்தியதில் பேரானந்தம் உள்ளுதித்து அமர்கின்றோம். சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்தி அமர்கின்றோம். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.